அனைவருக்கும் வணக்கம். புதிய நாதம் என்ற இந்த நிகழ்ச்சியின் ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியான் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 5 பகுதியெல்லாம் பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்திரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னால விட்டு போன ஒரு படத்தோட பாடல்களை முதல்ல பார்ப்போம். 13/12/1986 வெளியான திரைப்படம் ஒரு இனிய உதயம். விஜயகாந்த், அமலா நடித்த இந்த படத்தின் டைரக்ஷன் ஆர் செல்வம். இது மனோஜ் கியான் இசையமைத்த ரெண்டாவது திரைப்படம். நான் முதல்ல மனோஜ் கியான் இசையமைத்த ரெண்டாவது படம் வெளிச்சம்னு சொல்லியிருந்தேன். இந்த படம் வெளிச்சத்துக்கு முன்னாலேயே வந்திருக்கு. இதுதான் ரெண்டாவது படம்.
பொட்டு வைத்த நிலா ஒன்று சுற்றி வரும் விழா இன்று.
இந்த பாடலை எஸ் ஜானகி பாடியிருப்பார்.
உள்ளம் புது வெள்ளம் அது மான் போல துள்ளும்.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
பொட்டு வைத்த நிலா ஒன்று சுற்றி வரும் விழா இன்று. பொட்டு வைத்த நிலா ஒன்று.
ஒரு இனிய உதயம் படத்துல அதிரடியான ஒரு பாடலை கொடுத்திருப்பார்கள் மனோஜ் கியான்.
ஆத்தா ஆசத்தாங்கல பார்த்தா நேற்று
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் எம் ஜி வல்லபன்.
கன்னத்தில் கனி தேடலாமா, உள்ளத்தில் மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி
SPB இந்த பாடலை பாடியிருப்பார்.
மது காணலாமா, நெஞ்சத்தில் இடம் போடலாமா, சொர்க்கத்தின் வழி ஓடலாமா. ஆத்தா
1986ஆம் ஆண்டு அடிக்கடி ஒலித்த ஒரு பாடல் இது.
தாங்கல பார்த்தா நேற்று தூங்கல.
ஒரு இனிய உதயம் படத்தில் இடம்பெற்ற ஒரு டூயட்.
மடியிலே சுகம் கொடு, இடையிலே தொட விடு, இதழுக்கு இடம் கொடு அம்மம்மா.
கவிஞர் எம் ஜி வல்லபன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
பெற விடு, அணைப்புக்கு வழிவிடு, மறுப்புக்கு விடை கொடு அம்மம்மா.
SPB மற்றும் வாணி ஜெயராம் இணைந்து பாடிய பாடல் இது.
என்ன அதிசயம், அதற்குள்ளே அவசரம், அதுக்கென்ன அவசியம் ஐயையா.
மனோஜ் கியான் இசையில் ஒரு ஹிட் சாங்.
அழைப்பிதழ் அனுப்பட்டும், திருமணம் முடியட்டும், அடுத்தது நடக்கட்டும் கண்ணம்மா.
காதல் என்னும் நதியினிலே படத்துல மனோஜ் கியான் இசையில நேற்று ஒரு பாடலை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அடுத்த ஒரு பாடல்.
வாழ்க நீ வாழ்க, காதல் வாழ்க நான்.
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருந்தார்.
காதல் தந்த கண்ணீர் வாழ்க.
இந்த பாடலை கே எஸ் சித்ரா பாடியிருப்பார்.
கண்ணா வாழ்க நீ வாழ்க, காதல் வாழ்க.
காதல் என்னும் நதியினிலே படத்தின் பாடல்கள் கேட்கும்படியாக இருந்தாலும் பெரிய அளவில் ஹிட் ஆகவில்லை.
விடுகதை இருக்கிறது, ஒரு விடுகதை இருக்கிறது, ஒரு பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும்.
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
கல்லூரி எங்கெங்கு கச்சேரி செய்கின்றது, கண்ணாலே.
பார்த்தேன் காதாலே கேட்டேன்,
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
கண்ணாலே பார்த்தேன் காதாலே கேட்டேன். நேரம்
மனோஜ் கியான் இசையில் 16/2/1989 அன்று வெளியான திரைப்படம் தாய்நாடு. இது மனோஜ் கியான் இசையமைத்த 14வது திரைப்படம். இதில் ஒரு பாடல். பாடலின் ஆரம்பமே TMS அமர்க்களமாக ஆரம்பிப்பார்.
லல்லா லா லா லல்லா லா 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 லா.
பாடலை தொடங்குவார் பி சுசிலா.
பூவிடம் கொஞ்சம் பூமணம் தஞ்சம் ஆனது கண்.
மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு TMSும் பி சுசிலாவும் இணைந்து பாடிய ஒரு டூயட்.
பிள்ளை பூமுகம் கொஞ்சம் வாடினால் நெஞ்சம் தாங்குமா கண்.
இந்த ஜோடியை மீண்டும் இணைத்த பெருமை மனோஜ் கியான் மற்றும் ஆபாவாணனே சேரும்.
அதிகாலையிலாதவன் சிரிப்பு அதில் ஆயிரம் மலர்,
இந்த பாடலை ஆபாவாணன் எழுதியிருப்பார்.
மலருக்கு மனம் விடும் அழைப்பு அதில் மறைந்திடும் மனதினில்.
ரசிகர்களுக்கு பெரும் விருந்தாக அமைந்த ஒரு பாடல் இது.
முல்லை பூவிடம் கொஞ்சம் பூமணம் தஞ்சம் ஆனது கண்.
தாய்நாடு படத்தில் எல்லா பாடல்களையும் TMS பாடியிருப்பார்.
தாளம் தட்டி பாட வந்தேன், தேவன் உன்னை தேட வந்தேன்.
இந்த படத்தின் பாடல்களை பாடும்போது TMSக்கு வயது 67.
தேடி வந்த தெய்வம் எங்கே நான் கேட்கிறேன்.
ஆனால் அவர் குரலில் கம்பீரம் குறையவே இல்லை.
அன்பு கொண்ட நெஞ்சின் உள்ளே அவனை பார்க்கிறேன்.
இந்த பாடலில் க்ளோஸ்அப் காட்சிகள் மேக்சிமம் இருக்கவே இருக்காது, மிக குறைவாகத்தான் இருக்கும்.
கருவறையில் வாழ்ந்த போதும் ஒன்றுதானடா,
காரணம், TMS அவர்கள் தனது குரலில் கொடுத்த எக்ஸ்பிரஷனை சத்யராஜால் முகத்தில் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
கல்லறையில் தூங்கும் போதும் ஒன்றுதானடா.
மனோஜ் கியான் மற்றும் ஆபாவாணன் இணைந்து கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் சாங் இது.
தாளம் தட்டி பாட வந்தேன், தேவன் உன்னை தேட வந்தேன்.
தாய்நாடு படத்தில் சத்யராஜ், ஸ்ரீவித்யா, ராதிகா நடிக்க ஆர் அரவிந்தராஜ் டைரக்ட் செய்திருப்பார்.
தாய்மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன செட்டு தாலாட்டு
இந்த படத்தில் சத்யராஜுக்கு இரட்டை வேடங்கள்.
பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா.
இந்த பாடலை ஆபாவாணன் எழுத TMS பாடியிருப்பார்.
செந்தமிழால் தொட்டில் கட்டி செம்பருத்தி ஆடை கட்டி
மனோஜ் கியானின் இசை மனதை மயக்கும்.
நீ தூங்கடா. தாய்மாமன் கைகள்
TMS இணைந்து வாணி ஜெயராம் பாடியிருப்பார்.
மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு
தாய்நாடு படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பாடலின் ஸ்டைலில் ஒரு பாடலை கொடுத்தனர் மனோஜ் கியான்.
நான் முதன் முதல் பாடிய பாட்டு இங்கு ஏழையின் அழுகுரல்.
டிஎம்எஸ் ஒரு முறை இலங்கை வானொலிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் அவர் சொல்லுவார், சிறந்த பாடகர் தேர்ந்தெடுக்கிறீங்க, யார் வேணா எவ்வளோ பாடல்கள் வேணால் பாடட்டும், இந்த டிஎம்எஸ்க்கு வருஷத்துக்கு ஒரு பாட்டு கொடுங்க, அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சிறந்த பாடகர் யாருன்னு தேர்வு பண்ணுங்க. இந்த டிஎம்எஸ்ஸை ஒதுக்கி வச்சுட்டு மற்றவங்களை மட்டுமே வச்சுட்டு சிறந்த பாடகர் தேர்வு செய்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டார். இந்த பாடலில் டிஎம்எஸோட அந்த குரலில் இருக்கக்கூடிய கம்பீரம், அந்த பாவம், இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய கருத்தில் இருக்கக்கூடிய நியாயம் நமக்கு புரியும்.
வந்ததால் இருண்டு போனதா இருண்ட வாழ்வும் இனி மாறும்.
எம்ஜிஆர் ஸ்டைலில் சத்யராஜ் நடிப்பது ரசிக்கும்படி இருக்கும்.
நான் முதன் முதல் பாடிய பாட்டு இங்கு ஏழையின் அழுகுரல்
டிஎம்எஸோடு இணைந்து பி சுசிலா பாடியிருப்பார். இந்த பாடலின் மெட்டு துள்ளலாகவும் இனிமையாகவும் இருக்கும்.
கேட்க மறந்த மனிதா உன் ஊமை வாழ்வும் இனிதா.
டிஎம்எஸ், பி சுசிலா, மனோஜ் கியான், ஆபாவாணன் இணைந்து கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் சாங் இது. தாய்நாடு படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் ஹோ கண்களே தடுமாறும் கால்களே.
கண்களே தடுமாறும் கால்கள்.
ஆபாவாணன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
கண்கள் மோதி நெஞ்சில் வந்த காயம் கால்கள் போன.
இது ஒரு மேல் டூயட் சாங்.
ஆணுக்கு மட்டுமே நெஞ்சம் வச்சான், பொண்ணுக்கு அதுல வஞ்சம் வச்சான், ஆணுக்கும் பொண்ணுக்கும் பந்தம் வச்சான்.
டிஎம்எஸ் மற்றும் மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
கண்களே தடுமாறும்.
மனோஜ் கியானோட இசை பயணம் ஊமை விழிகள் படத்தில் தொடங்கியது. தொடர்ந்து ஒரு இனிய உதயம், வெளிச்சம், மேகம் கருத்திற்கு, ஆனந்த ஆராதனை, இவர்கள் இந்தியர்கள், வைராக்கியம், பரிசம் போட்டாச்சு, உழவன் மகன், தாம்பத்தியம், உரிமை கீதம், செந்தூரப்புவே, காதல் எனும் நதியினிலே, தாய்நாடுன்னு 14 படங்களுக்கு இசையமைத்தாங்க. தாய்நாடு படம் தான் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைத்த கடைசி திரைப்படம். அதற்கு பிறகு இவங்க பிரிஞ்சிட்டாங்க. அதற்கு பிறகு என்னாச்சு நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.